வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பரை வழியில் பார்த்தேன். அவர் என்ன பண்ணார், சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார் அப்படின்ட்டு. கேளுங்க சார் அப்படின்னு. ஒரு சந்தேகம் சார், சின்ன சந்தேகம் தான், கேட்கலாமான்னார். கேளுங்க, தாராளமாக கேளுங்க அப்படின்னு. நமக்கு என்ன பயம்னா, நமக்கு தெரியாத விஷயத்தை கேட்டுட்டா முழிக்கணுமே அப்படின்னு பயம், அவ்வளோ. சரி கேளுங்க சார் அப்படின்னு சொன்னேன். அவர் என்னென்னா, சார் அக்கௌண்ட் நம்பர் ஓப்பன் பண்ணுறதுக்கு, எஸ்பிஐ அக்கௌண்ட் நம்பர் ஓப்பன் பண்ணுறதுக்கு cell கம்பல்சரியா அப்படின்னு கேட்டார். cell number கம்பல்சரியா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் கம்பல்சரி தான் அப்படின்னு சொன்னேன். எதுக்காக சார் இது கம்பல்சரி அப்படின்னு கேட்டார். என்னடா இப்படி கேள்வி கேட்குறாருன்ட்டு, சார் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு cell number கம்பல்சரின்னு சொல்லியிருக்கு, அதனால கேட்குறாங்க சார். அதுதான் சார் எதுக்காக கேட்குறாங்க அப்படின்னாரு. என்னடான்னு கொஞ்சம் யோசிச்சு சரி அவர்கிட்ட சொ ஒரு பதில் சொன்னால் நல்லா இருக்குன்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். சார் மொபைல் பேங்கிங் நீங்கள் யூஸ் பண்ணலாம், cell number வச்சுருந்தா cell வச்சுருந்தா மொபைல் பேங்கிங் யூஸ் பண்ணலாம், பேலன்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம், அக்கௌண்ட் ஏதாச்சும் கிரெடிட் ஆச்சுன்னா அதில் மெசேஜ் வரும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம், பணம் அனுப்பலாம், இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது சார். அதனால் உங்களுக்கு பணம் யாராச்சும் அனுப்பிச்சாங்கன்னா அதில் வர்றது தெரிஞ்சுக்கலாம், இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது சார். அதனால் செல் பேங்கிங் இருக்கிறது நல்லது, cell இருக்கிறது நல்லது தான் சார் அப்படின்னு. எத்தனை பேர்கிட்ட சார் அக்கௌண்ட் இருக்கும், bank அக்கௌண்ட் இருக்குன்னு கேட்டார். சார் அந்த தற்போதைய கணக்கு எனக்கு தெரியல சார், ரெஃபர் பண்ணால் தான் தெரியும் அப்படின்னா. கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட இருக்கும் இல்லைங்க சார்னாரு. ஆ இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் சார் அப்படின்னு. அப்போது அந்த கோடிக்கணக்கான மக்களும் cell வாங்கணும் தானே அப்படின்னாரு. என்னடா இப்படி கேட்குறாருன்ட்டு. ஆமாம் சார், கோடிக்கணக்கான மக்களும் cell வாங்கணும் அப்படின்னா. அப்போ செல் கம்பெனிக்கு தான் இது லாபம் அப்படின்னாரு. இவர் சொல்கிறது உண்மைதானேன்ட்டு. ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு விதத்தில் கரெக்ட் தானே சார். இங்கே நாட்டில் செல்லை யூஸ் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, எப்படி யூஸ் பண்ண பண்ணுறதுன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ சத்தம் வந்துச்சுன்னா, ரிங்கு வந்துச்சுன்னா பச்சை பட்டன் அழுத்தி பேசுவாங்க, பேச்சு முடிஞ்சுன்னா அவங்களே கட் பண்ணிடுவாங்க. ஏத்தாப்பில் இருக்கவங்க கட் பண்ணிடுவாங்க இல்லையா, கட் பண்ணிடுவாங்க. ஸோ அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். cell வந்து சத்தம் வந்துச்சுன்னா பேச மட்டும்தான் தெரியும், மற்ற எந்த வேலைக்கும் அவங்க அதை யூஸ் பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்டெல்லாம் cell number வாங்கி என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு கொஞ்சம் கருக்குன்னு இருந்துச்சு, இவர் கேட்குற கேள்வி நியாயம்தான், ஆனாலும் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஆமாம் சார், நீங்கள் கேட்குறது நியாயமானது சார், நியாயமானது தான் சார், இருந்தாலும் அரசாங்கம் சொல்கிறாங்களே சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. சார் அரசாங்கம் சொல்கிறதெல்லாம் சரின்னு சொல்ல முடியுமா சார்னாரு. என்ன நம்மளை வம்புல மாட்டி விட்டுருவாரு மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. தெரியல சார் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், சார், நூற்றுக்கணக்கான பேர், அங்கே கோடிக்கணக்கான பேர் cell number வச்சுருக்குறாங்க, cell வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறதுனால கம்பல்சரியாக cell வேணுன்றதுனால இந்த கோடிக்கணக்கான பேரை செலவு பண்ணி cell வாங்குறாங்க. அவங்களுக்கு ஆப்ரேட் பண்ண தெரியுதோ பண்ண தெரியலையோ, ஆனால் cell வாங்கி வச்சுருக்காங்க. சும்மா cell வாங்கி ஒரு தடவை வச்சுருந்தா கூட பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன பண்ணணும், மாதம் மாதம் அதை ரீசார்ஜ் பண்ணணும். மாதம் மாதம் அதுக்கு செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அவங்களே ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரன்ட்டு முதியோர் பென்ஷனோ இல்லை கவர்மெண்ட் கொடுக்குற ஏதோ பணமோ வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பட்டவங்கக்கிட்ட நீங்கள் மாதம் மாதம் எதுக்கு செலவு பண்ணுங்கள், பயன்படுத்தாத ஒரு கருவிக்கு செலவு பண்ணுறத பண்ணுங்க அப்படின்றதில் பண்ணி ரீசார்ஜ் பண்ணுங்க அப்படின்றதுல என்ன சார் நியாயம் அப்படின்னு கேட்டார். எனக்கும் அது நியாயமாக படலை தான். இருந்தாலும் நம்ம என்ன சொல்ல முடியும், நீங்கள் சொல்கிறது நியாயம்தான் சார், இதை மாற்றுறதுக்கு நம்மளால் முடியாது, இதை கவர்மெண்ட்டு கொண்டு போகிறாலோ நமக்கு சக்தி இல்லை. ஆனால் ஒன்று பண்ணுறேன் சார், நீங்கள் சொன்னதை நான் வீடியோவாக பண்ணி வீடியோ போடுறேன். ஒருவேளை இது தகுந்தவங்க பார்வைக்கு போச்சுன்னா, அது தகுதியானவங்க பார்வைக்கு போய் அவங்களுக்கு அதில் அக்கறை இருந்து, மக்கள் மேலே அக்கறை இருந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு வேளை இனிமேல் cell தேவையில்லை அப்படின்னு சட்டம் கொண்டு வர்றதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. நம்ம வேணால் அது மாதிரி பண்ணலாம் சார். ஒரு வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன். பயன் இருந்தால் சந்தோஷம், பயன் இல்லைனா வேறு வழி இல்லை, சகிச்சா ஆகணும்னு. சரிங்க சார், நீங்கள் வீடியோ போடுங்க சார், அது கூட எனக்கு போதுங்க சார், ஒரு திருப்தி தான் சார் அப்படின்னாரு. நானும் அவர் அவர் சொல்லிட்டு போயிட்டார், நான் சொல்லிட்டு வந்து வீடியோ போடுறேன். மக்களுக்காக போடுற வீடியோ இது. அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.